நான் வந்து 39th junior நேஷனல்ஸில் 80 மீட்டரில் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணேன். அப்புறம் 40th junior நேஷனல்ஸில் 100 மீட்டரில் சில்வர் மெடலும் மெட்ரி ரிலேல கோல்டு மெடலும் வின் பண்ணேன். இது எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. நாங்கள் எஸ்ஜேபி போகும்போது எங்களுக்கு ஸ்பைக்ஸ்லாம் நைக் ஸ்பைக்ஸை பிராண்டடாக கொடுத்தாங்க. நாங்கள் போகிறதுக்கு டிராவல் சார்ஜ், ஃபுட்டு எல்லாமே எங்களுக்கு வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து நான் சிஎம் டிராஃபியில் 100 மீட்டரில் பிரான்ஸ் மெடலும் 100 மீட்டர் ஹடில் கோல்டு மெடலும் வின் பண்ணேன். அதில் வந்து எனக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சிஎம் டிராஃபியில் மெடல் பண்ணதுக்கு கோல்டு மெடலுக்கு வந்து 1 லேக்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் சில்வர் மெடலுக்கு 75,000, பிரான்ஸ் மெடலுக்கு வந்து 50,000 கொடுத்தாங்க. இந்த கேஷ் ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம துணை முதலமைச்சர் வந்த பிறகுதான் இந்த 3% கோட்டா அப்படிங்கிறது வந்தது. நேஷனல் மெடல் வின் பண்ணாதான் 3% கோட்டால வேலை வாய்ப்புன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து சிஎம் டிராஃபில மெடல் பண்ணாலே 3% கோட்டால வேலை வாய்ப்பு தரதா சொல்லியிருந்தாங்க. SDAT sports ஹாஸ்டல்ல மினிமம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான் எல்லாருமே வந்து படிக்கிறாங்க. அதுல வந்து எல்லாருமே அச்சீவ்மெண்ட்ஸ் நல்லா பண்றாங்க. எங்களுக்கு வந்து ஃபுட்டு எல்லாமே முன்னாடி வந்து 250 இருந்தது. இப்போ வந்து சார் வந்து எங்களுக்கு 350-ஆ அதை மாத்தி கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ்க்குன்னு தனியாக கேர் எடுத்து உதயநிதி சார் வந்து எங்களுக்கு இவ்வளோ பண்றாங்க. அதனால வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.